Hi hello friends, welcome to Sharjahkitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான அழகான விநாயகர் சிலை எப்படி வீட்லயே தயார் பண்ணலாங்கிறத இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வெறும் ரெண்டே ரெண்டு பொருள், வீட்டில் உள்ள பொருளை வந்து யூஸ் பண்ணி நம்ம இந்த விநாயகர் சிலையை ரெடி பண்ண போறோம். இது எப்படி பண்றதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்மளோட விநாயகர் சிலை பண்றதுக்கு என்னென்ன தேவைன்றது பார்த்துடலாம். கொஞ்சமா தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு மஞ்சத்தூள், முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் நம்மளோட விநாயகர் சிலை பண்றதுக்கு இப்போ நமக்கு தேவையான பொருள். இப்போ இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு பிளேட்ல நம்ம எடுத்து வச்சிருக்க மஞ்சத்தூள் அப்புறம் இந்த மைதா மாவு ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணணும், கலந்துக்கலாம். இப்போ பாருங்க, இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து இதை இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. ரொம்ப தண்ணியா இருக்கக்கூடாது. நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கெட்டியான பதத்துக்கு இதை பிசைஞ்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சிலை செய்யும் போது அது நல்லா கெட்டியா அந்த ஷேப் அப்படியே ஹோல்ட் ஆகி நிற்கும். இப்ப பாருங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து இதை வந்து பிசைஞ்சிட்டு இருக்கேன். மாவு சூப்பரா ரெடி பண்ணியாச்சு பாருங்க. இதை வச்சு நம்ம விநாயகர் ரெடி பண்ண போறோம். இப்போ மாவு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியான பதத்துல இருக்கணும். இப்போ இதுல இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய பால் சைஸ்ல நம்ம வந்து ஒரு ரவுண்ட் எடுத்துக்கலாம். இதுதான் வந்து நம்மளோட விநாயகர் பாடி பண்றதுக்கான பேஸு. இப்போ இந்த மாதிரி ரெண்டு இயருக்கு அப்புறம் ரெண்டு கால், ரெண்டு கை, அதுக்கப்புறமா உடம்பு, தலை, இதுக்கு தேவையான அளவு பால்ஸ் நம்ம வந்து உருட்டி வச்சுக்கலாம். இந்த பால் பாத்தீங்கன்னா கீழே பேஸ்மெண்ட் பண்றதுக்காக இதை வந்து இந்த மாதிரி லைட்டா தட்டையா பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிட்டு இது மேலதான் நம்ம சிலையை வந்து வைக்க போறோம். இது வந்து பாடி ஷேப்க்கு. இது ரவுண்டா இருந்தா கரெக்டா வராது. அதனால கொஞ்சம் இப்படி சிலிண்ட்ரிக்கல் மாதிரி நம்ம வந்து கையில அழுத்தி ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து அந்த கீழே வச்ச பேஸ் மேல வச்சுக்கோங்க. அதே மாதிரி அடுத்ததா அந்த தலை போர்ஷன் இருக்கு இல்லையா, ஹெட், அதையும் வந்து லைட்டா அழுத்திட்டு இது மேல வச்சு ஒட்டிக்கலாம். இது எல்லாமே ஒட்டுறதுக்கு பாத்தீங்கன்னா லைட்டா தண்ணி வச்சு ஒட்டுனீங்கன்னா ஒட்டிடும். இது பாத்தீங்கன்னா காது, காதுக்கும் இதே மாதிரி ரெண்டு பாலும் ஒரே சைஸ்ல எடுத்துக்கோங்க. நான் வந்து காது இந்த ஷேப்ல பண்ணேன். பட் எண்ட் ஆஃப் the வீடியோல கொஞ்சம் வேற மாதிரி ஷேப் வந்து மாத்தி காமிச்சிருக்கேன். அடுத்ததா தும்பிக்கை, அது வந்து பண்ணிருக்கேன். தும்பிக்கையும் பண்ணிட்டு எல்லாமே வந்து லைட்டா தண்ணி தொட்டு ஒட்டுனீங்கன்னா வந்து ஒட்டிடும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா விநாயகர் வைக்கக்கூடிய லட்டு குட்டி குட்டியா பண்ணி உருட்டி வச்சிருக்கேன். அதே மாதிரி இது கையே.
இன்னொரு கையில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் குழிவா வந்து ஒரு பிளேட் மாதிரி பண்ணியிருக்கேன். அதுல வந்து ஒரு குட்டி லட்டு வச்சுக்கலாம். அப்போ வந்து விநாயகர் கையில லட்டு இருக்க மாதிரி இருக்கும். எல்லாத்தையுமே தண்ணி தொட்டு ஒட்டிக்கோங்க.
அடுத்ததா கால் ஷேப் பண்றதுக்காக நம்ம ஒரு பால் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதுல வந்து இந்த மாதிரி உருண்டையா உருட்டிட்டு அதுல வந்து ஒரு கால் மாதிரி ஷேப் பண்ணி அதையும் ஒட்டியாச்சு. அதுக்கு அடுத்தது 3 பால் சைஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெருசு, சின்னது, மீடியம் அந்த மாதிரி. அதை வச்சு கிரீடம் ரெடி பண்ணியாச்சு. ஒரு வெள்ளை கலர் நூல் எடுத்து பூநூல் மாதிரி கட்டி விட்டுடுங்க. அப்போ விநாயகர் ஸ்டாச்சுக்கு எப்பவுமே கடையில் வாங்கும்போது இருக்கும் இல்லையா, அந்த பூநூல் மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா திருநீரில் கொஞ்சமாக தண்ணி கலக்கி வச்சிருக்கேன். அப்போதான் வந்து அந்த ஸ்டாச்சுல நல்லா ஒட்டுங்கிறதுக்காக. அவ்வளோதான், நம்மளோட டெக்கரேஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து உங்ககிட்ட ஸ்டோன்ஸு, சீக்வன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அது வச்சு கூட நீங்கள் டெக்கரேட் பண்ணலாம். ஈவன் கிளிட்டர்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஜஸ்ட் இந்த பென்னோட ரீஃபில் இருக்கும் இல்லையா, அதை வச்சு சும்மா இம்ப்ரெஷன் மட்டும்தான் கொடுக்குறேன். நீங்கள் பெயிண்ட் கூட இதுக்கு பண்ணலாம். இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் பெயிண்டிங் ஏதாவது பண்ணுறீங்கன்னா கூட பண்ணலாம். டூத் பிக்கும் அப்புறம் இந்த பென்னோட ரீஃபில் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணி சும்மா லைட்டாக ஒரு இம்ப்ரெஷன் மாதிரி கொடுத்துருக்கேன்.
அவ்வளோதான், நம்மளோட விநாயகர் ஸ்டாச்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப குயிக்காக ஒரு 10 நிமிஷத்துல மாவு பிசைஞ்சு இந்த விநாயகர் ஸ்டாச்சு ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி உங்க வீட்டில் விநாயகர் சிலை ரெடி பண்ணி விநாயகர் சதுர்த்திக்கு வச்சு சாமி கும்பிடுங்க. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் thank you for வாட்சிங்.